ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவாவது சின்ன ஒரு பொருள் வாங்க சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் வெளியே வரும்போது பெரிய பர்ச்சேசிங் பேக்கோட வந்திருக்கீங்களா? இதுக்கு காரணம் யாரு? நீங்களா? இல்லை சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்க்குறவங்களா? இல்லை அங்கே நடந்த ஒரு மைண்ட் கேமா? இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சூப்பர் மார்க்கெட் நம்மளை எப்படி பிளான் பண்ணி ஏமாத்துறாங்கன்னு தான். முதல்ல ஸ்டோர் லேஅவுட் ட்ராப் பற்றி பார்க்கலாம். நீங்கள் ஒரு பால் பாக்கெட் வாங்குறதுக்காக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகிறீங்க. அது மட்டும் வாங்கிட்டு வெளியே வந்தீங்கன்னா நீங்கள் ஒரு லெஜண்ட். ஆனால் அந்த பாலை மட்டும் வாங்குறதுக்கு நம்ம எதுக்காக ஃபுல் சூப்பர் மார்க்கெட்டையும் சுற்றணும்? ஏன் தெரியுமா? இதுதான் லேஅவுட் ட்ராப். சூப்பர் மார்க்கெட்டில் மோஸ்ட் எசென்ஷியல்ஸ் ஐட்டம்ஸ் பால், கர்ட், ரைஸ், சுகர் எல்லாமே ஸ்டோரோட லாஸ்ட் கார்னரில் தான் வைப்பாங்க. சும்மா இல்லை, இது ஒரு பிளான் பண்ணப்பட்ட சூழ்ச்சி. காரணம் என்னன்னா, நீங்கள் உங்கள் டெய்லி யூசேஜுக்காக ஸ்டோருக்குள்ளே வருவீங்க. ஆனால் அதை வாங்குறதுக்கு முன்னாடியே அவங்க வச்சிருக்கிற பைமி ப்ராடக்ட்ஸ் நம்ம கண் முன்னாடியே வந்துடும். எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாள் பால் வாங்குறதுக்காக போனேன். அந்த வழியில் ஒரு buy one get one chips counter, ஒரு நியூ லான்ச் குக்கீஸ், ஒரு 10% ஆஃபரில் சாக்லேட் பாக்ஸ். அந்த 3 ரேக்கையும் கடந்து போகிற நேரத்துக்குள்ளே என் brain already 2 to 3 times pick பண்ணி வச்சிருச்சு. இதுவும் தேவைதான்னு சொல்லி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வேற. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ஸ்டோரில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு பார்த்துருக்காங்க. Time plus temptation equals sales. Harvard யூனிவர்சிட்டியில் பிஸ்னஸ் ரிவ்யூ பண்ண ஒரு ஸ்டடி சொல்லுது, கஸ்டமர் ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அதிக டைம் செலவு பண்ணால் அவங்க பர்ச்சேஸ் வால்யூம் 73% அதிகமாகுது. அப்படின்னா நீங்கள் நிறைய எடுத்தீங்களா, இல்லை அவங்க உங்களை எடுக்க வச்சாங்களா? Next, sound and smell psychology. மியூசிக்கை வச்சு ஏமாத்துறாங்களா? நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே வந்த உடனே ரிலாக்ஸான ஃபீல் வருமா? AC breeze, light piano music background ஓடுற மாதிரி, அந்த அவன் பிரெட் ஸ்மெல், ஒரு சாஃப்டான அரோமா. ஏன் தெரியுமா? ஏன்னா இது ஸ்டோரில் உங்களை நிறையா வாங்க வைக்கிறதுக்கான சீக்ரெட் வெப்பன். நாம் இருக்க இடத்த சுற்றி அவங்க போட்டிருக்கிற சவுண்ட் ப்ளஸ் ஸ்மெல் காம்போ அது நம்ம ஷாப்பிங் பிஹேவியரையே சேஞ்ச் பண்ணுது. சவுண்ட் சைக்காலஜி, ஒரே மாதிரி மியூசிக் இல்லாமல் சாஃப்ட் ஸ்லோ பேஸ் மெலோடி போடுவாங்க. ஏன்னா நீங்கள் வேகமாக நடக்காமல் ஸ்லோவாக ரிலாக்ஸாக ஷாப் பண்ணணும்னு தான். ஒரு ஸ்டடியில் மியூசிக் இல்லாமல் ஸ்டோரை நடத்துனாங்க. அப்போது கஸ்டமர்ஸ் ஷாப் பண்ணுற டைம் 38% குறைஞ்சது, சேல்ஸும் குறைஞ்சிருச்சு. அவங்களுக்கு நம்ம என்ன ஃபீல் பண்ணுறோம்னு இல்லை, நாம் என்ன ஃபீல் பண்ணுறோம்னு தான் முக்கியம். ஸ்மெல் சைக்காலஜி, முதல்ல பேக்கரி ஸ்மெல், அப்புறம் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ல இருந்து வரும் நேச்சுரலான ஃப்ரேக்ரன்ஸ். திடீர்னு சோப் ஷாம்பு கவுண்டருக்கு வந்தீங்கன்னா அந்த ஃப்ளோரல் பர்ஃப்யூம் ஸ்மெல். இங்கே இவ்வளோ ஃப்ரேக்ரன்ஸ் எதுக்கு? Smell equals Memory trigger. ஒரு நல்ல ஸ்மெல் வருதுன்னா மைண்ட் ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆகும்போது டிசிஷன் மேக்கிங் சாஃப்ட் ஆகும். அதாவது உங்கள் பாக்கெட்டில் இருக்கிற மணி அவங்க பாக்கெட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஒரு யூகே சூப்பர் மார்க்கெட் என்ட்ரன்ஸில் ஃப்ரெஷ் பிரெட் ஸ்மெல் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பித்தாங்க. சேல்ஸ் 40% அதிகமாச்சு. அதுக்கப்புறம் அவங்களே சொல்கிறாங்க, people felt the store was warm and welcoming, so they stayed longer and bought more. இதோட அர்த்தம் மக்களுக்கு அந்த கடை வசதியாகவும் வெல்கமிங்காகவும் தெரியுது. அதனால அவங்க நீண்ட நேரம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, மேலும் அதிக பொருட்கள் வாங்குறாங்க. நாம ரீசன் இல்லாமல் அதிகமாக வாங்குறதுக்கு இவங்க பர்ஃபெக்ட் மூட் செட் பண்ணுறாங்க. அதுக்கு தான் இந்த சவுண்ட் ப்ளஸ் ஸ்மெல் காம்போ. இங்கே சூப்பர் மார்க்கெட் அவங்க நம்ம இமோஷனை பயன்படுத்துகிறாங்க. அடுத்து கலர் கோட் ஸ்ட்ராட்டஜி. சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே காலை வச்சதுன்னா கண்களுக்கு கலர்ஸ்னு ஹிப்னோசிஸ் மாய ஆரம்பிச்சிடும். இதில் ஜஸ்ட் லைட்டிங் இல்லை, இது ஒன்றே ஒன்று பிரைன் கண்ட்ரோல் ஸ்ட்ராட்டஜி. ஃப்ரூட் செக்ஷனில் வெஜ் ஏரியா எல்லாமே ஒயிட் செல்ஃப் க்ரீன் தீம் காம்போவில் தான் இருக்கும். அது வேற லெவல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு ஒரு ஃபீல் கொடுக்கும். க்ரீன் ஈக்குவல்ஸ் ஹெல்த்தின்னு சப்கான்ஷியஸில் ஆல்ரெடி ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அதனால தான் காய்கறி பழங்கள் எல்லாமே அப்படி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சீனில் வர்றது red colour. ₹99 only, offer ends today. எல்லாமே பிரைட் ரெட்ல தான் இருக்கும். ஏன் தெரியுமா? ரெட் பார்த்தாலே பிரெயினுக்கு அர்ஜென்சி கிரியேட் பண்ணிடும். அது மாதிரியே எல்லோ கலரும் total attention grabber. Red plus yellow combo scientifically strongest attraction combo. அதனால தான் மெக்டொனால்ட்ஸ், KFC மாதிரி பிராண்ட்ஸ் அதையே யூஸ் பண்ணுறாங்க. ரியல் லைஃப் எக்ஸாம்பிள், நிறைய பேர் ஜஸ்ட் ஒன் டூத் பேஸ்ட் வாங்க தான் போவாங்க. ஆனால் செல்ஃபில் எல்லோ ரெட் காம்போவில் லிமிட்டட் டைம் காம்போ ஆஃபர் கண்ணில் போர்ட் பட்டதும் பிளானை மறந்து 3 டூத் பேஸ்ட் எடுத்துகிட்டு வருவாங்க. கூல்ட்ரிங்க் செக்ஷனில் அட்மாஸ்பியர் மாற்றி காமாக ஃபீல் ஆகிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ப்ளூ கலர் டோன் பிரெயினுக்கு கூல் டவுன், டேக் your டைம்னு சொல்லும். அதனால தான் அந்த செக்ஷனில் நிறைய பேர் எக்ஸ்ட்ரா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இதெல்லாம் டெக்கரேஷன் மாதிரி தெரியலாம், ஆனால் நிஜத்தில் every colour is a psychological move. Super மார்க்கெட்டில் எது எங்கே இருக்கணும், என்ன கலரில் இருக்கணும், எல்லாமே carefully planned. Next time super மார்க்கெட்டுக்குள்ளே போகிறீங்கன்னா ஜஸ்ட் ஐட்டம் மட்டும் வாங்காமல் கலர்ஸை அப்சர்வ் பண்ணி பாருங்க. எந்த கலர் எப்படி உங்களை அட்ராக்ட் பண்ணி டிசிஷன் மேக் பண்ணுதுன்னு. அடுத்து 99 vs 100 game. இந்த 99 vs 100 game சின்ன அமௌண்ட்டாக தெரியலாம், ஆனால் இது ஒரு brain hack of the century. Super மார்க்கெட்டில் எப்பவும் மோஸ்ட் காமனாக யூஸ் பண்ணுற சைக்காலஜிக்கல் ட்ரிக்கு தான் இது. நிறைய பேருக்கு ஒரு ப்ராடக்ட் 100ன்னு இருந்தால் காஸ்ட்லின்னு ஃபீல் பண்ணுவாங்க. ஆனால் எக்ஸாக்ட் சேம் ஐட்டம் 99னா பரவாயில்லையே வாங்கலாமேன்னு தோணும். ஜஸ்ட் 1 ருபீஸ் தான் டிஃப்ரென்ஸ், பட் பிரெயினுக்கு அது ஒரு மேசிவ் கேப் மாதிரி தெரியும். இதுக்கு பேர் psychological pricing, specifically left digit effect. Example, 99ன்னு brain first பார்க்குறது 9. அப்போ சப்கான்ஷியஸில் இது 90க்குள்ளே தான் இருக்கே அப்படின்னு ரெஜிஸ்டர் ஆகும், even though it's literally 1 rupees less. இது ஒரு எமோஷ்னல் இல்யூஷன். ஒரு நம்பர் தான் கம்மியாக இருக்குது, ஆனால் வேல்யூ ரொம்ப கம்மி மாதிரி ஃபீல் பண்ணுறோம். அந்த 1 ருபி நீங்கள் பார்க்கறதில்ல, நீங்க ஃபீல் பண்றீங்க. ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்ல 3 குரூப் ஒரே ப்ராடக்ட்டை விற்கிறாங்க. 100, 99, 89. Guess what? 99க்கு தான் அதிகமான பேர் வாங்குறாங்க. 89 கூட இன்ட்ரெஸ்ட் கம்மி. Why? Because 99 looks like a deal, but 89 looks like cheap. 89 rupees வந்து கம்மியான ப்ரைஸாக இருந்தாலும் அதை சீப்புன்னு வாங்க மறுக்கிறாங்க. ஒரு பேக் 100ன்னு போட்டிருக்குன்னு வைங்க, அது ஓகேன்னு நினைப்பாங்க. அதே பேக் பக்கத்தில் 99ன்னு டிஸ்கவுண்ட் போர்டில் போட்டிருந்தா பாடியே ஆட்டோ மோட்ல ரீச் ஆகும். இந்த ட்ரிக் பார்த்து சிரிக்கலாம். ஆனால் எல்லா ப்ராடக்ட் ப்ரைஸ் டேக்கையும் இப்படி இருக்கிறதுக்கு ரீசன் இருக்குது. 199, 499, 999 எல்லாமே சேம் ஃபார்முலா. சூப்பர் மார்க்கெட்டுக்கு நல்ல ப்ராஃபிட், நம்ம பிரெயினுக்கு ஸ்மால் சர்டிஃபிகேஷன். அதனால தான் இது பல டெக்கேட்ஸாக இருக்கிற ட்ரிக் இன்னும் alive. So next time 99 price பார்த்தா ஜஸ்ட் பாஸ் அண்ட் திங்க், நான் டீலை எடுத்தேனா இல்லை 1 ருபிக்கு என்னோட பிரெயின் ஃபுல் ஆகிடுச்சான்னு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது product placement. சூப்பர் மார்க்கெட்டில் product placement அப்படிங்கிறது ஒரு மாஸ்டர் லெவல் ட்ராப் தான். கண்ணுக்கு நல்லா தெரிகிற இடத்துல நிறைய கலர்ஃபுல் பிராண்டட் ஸ்நாக்ஸ், சாக்லேட்ஸ் வச்சுருப்பாங்க. அது என்ன தெரியுமா? நீங்கள் பிளான் பண்ணாமல் இம்பல்சிவாக உங்கள் பர்ச்சேசிங் பாஸ்கெட்டில் ஆட் பண்ணுறதுக்கு தான். அதுவும் ஐ லெவலில் இருக்கும் ப்ராடக்ட்ஸ் தான் அதிகமாக சேல் ஆகும். கிட்ஸ் செக்ஷன் பார்த்தா அப்படியே அவங்க ஹைட்டுக்கு ஈக்குவலான டாய்ஸ், சாக்லேட்ஸ் எல்லாமே இருக்கும். அது ஏன்னா கிட்ஸ் நம்ம கிட்ட கேட்பாங்க, நம்மளை வாங்கி கொடுக்கவும் வைப்பாங்க. Low cost or local brand items அதெல்லாம் கீழே இருக்கும், நமக்கு தேடி தேடி எடுக்க வேண்டிய மாதிரி. அது மட்டும் இல்லை, நல்ல ப்ராஃபிட் மார்ஜின் இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பில் கவுண்டர் பக்கத்திலேயே வச்சிருப்பாங்க. செக் அவுட் கியூவில் போர்டமாக இருக்கும்போது ஏதாவது எடுக்க வைக்கிற மாதிரி. It's just a product placement அவங்களுக்கு, பட் நமக்கு. ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு ப்ராடக்டை எடுத்திருக்கீங்கன்னா அது நீங்கள் தேடி எடுத்தீங்களா இல்லை அவங்க உங்கள் முன்னாடி வச்சாங்களா? Strong mind game. அடுத்து சைக்காலஜிக்கல் ஆஃபர்ஸ். யாராலையும் தப்பிக்கவே முடியாத ஒரு விஷயம் ஆஃபர்ஸ். சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தாலும் ஃபேஷன் ஸ்டோராக இருந்தாலும் buy 1 get 1 free, flat 50% offer, only for today. இது எல்லாமே ஆக்சுவலாக ஆஃபர்ஸ் மாதிரியே தெரியல. சைக்காலஜிக்கல் ஆஃபர்ஸ் நம்மளையே நாம தான் கன்வின்ஸ் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ண வைக்கிற விஷயம். Buy 1 get 1 free பார்த்த உடனே ஒரு பொருள் தான் ஒரிஜினலியாக தேவையாக இருக்கும். ஃப்ரீயாக வந்துடுச்சே இப்போவே வாங்கலாமேன்னு டபுளாக வாங்குறோம். ஃப்ளாட் 50% அதை பார்த்தாலே ஜாக்பாட் மாதிரி தோணும். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் ப்ரைஸை டபுளாக வச்சிருக்கலாம், இல்லை குவாலிட்டி கம்மியாக ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலாக இருக்கலாம். Only 2 days left, last 3 in stock. இது எல்லாமே ஃபோமோ ட்ரிகர். நம்மளால் காமா திங்க் பண்ண முடியாமல் இப்போ வாங்கலனா மிஸ் ஆகிடும்னு ஒவ்வொருத்தரையும் வாங்க வைக்கிறது தான் இந்த கேமே. அந்த ஆஃபர் போர்டை பார்த்த உடனே நம்ம எல்லாரோட பிரெயினும் ஆக்டிவேட் ஆகுது.
டீல் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு நம்ம பட்ஜெட்டை விட அதிகமாக செலவு பண்ணுவோம். இது எல்லாமே கிளவர் மார்க்கெட்டிங் டாக்டிக்ஸ். அவங்க என்ன விற்கிறாங்கன்னு இம்பார்ட்டன்ட் இல்லை, நம்ம மனசுல என்ன மாதிரி அர்ஜென்சி கிரியேட் பண்றாங்கன்னு தான் real deal. So next time ஆஃபர்ஸை பார்த்ததும் எல்லாரும் ஒரு 2 செகண்ட் யோசிக்கணும். நம்ம ஆக்சுவலாக சேவ் பண்ணுறோமா இல்லை அந்த ஆஃபர் நம்மளை வச்சு விளையாடுதான்னு. Example, buy 2 get 1 shampoo ஆஃபரில் வாங்கிட்டு வீட்டுக்கு போய் பார்த்தா தான் தெரியும் எல்லாம் எக்ஸ்பைரிக்கு பக்கத்தில் இருக்குன்னு. Next, behaviour tracking. நம்ம எல்லாருக்கும் தெரியாமல் செய்யப்படுற ஒரு விஷயம் தான் பிஹேவியர் ட்ராக்கிங். ஆமாங்க, நீங்கள் எப்படி ஷாப் பண்ணுறீங்க, எதை எப்போ எடுக்கிறீங்க, எந்த ரோல நிறைய நேரம் நிற்கிறீங்க, அது எல்லாம் கண்ணில் கேமரால மட்டும் இல்லை அல்காரிதம்னாலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் போனீங்கன்னா நீங்கள் எந்த செக்ஷனில் நிறைய டைம் நின்னீங்க, எந்த ப்ராடக்டை எடுத்தீங்க, பட் ஃபைனலி எந்த ப்ராடக்டை எடுத்துட்டு வந்தீங்க, எல்லாம் ட்ராக் பண்ணி நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு டெய்லர்ட் ஆஃபர்ஸ் வரும். ஒரு பிராண்ட் கஸ்டமர்ஸ்னால அதிகம் டச் ஆகுது, அது நெக்ஸ்ட் வீக் ஃப்ரண்ட் டிஸ்பிளேல ஷிஃப்ட் ஆகுது. ஒரே பிராண்ட் சாக்லேட்டை நிறைய கஸ்டமர்ஸ் பார்க்குறாங்க, பட் வாங்கலைன்னா நெக்ஸ்ட் விசிட்ல அது ஃப்ரண்ட்ல டைரக்டாக ஐ கான்டாக்ட்ல இருக்கும். அதுவும் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஜஸ்ட் ஃபார் யூன்னு கஸ்டமைஸ் பண்ணி, அதாவது நம்மளை ரீட் பண்ணி ஆஃபர்ஸையும் product placement ஐயும் சேஞ்ச் பண்ணுறாங்க. இது எல்லாம் என்ன ட்ராக்கிங்னு க்ரீப்பியாக தோணும். ஆனால் மார்க்கெட்டிங்கில் இதுதான் கோல்ட் மைன். உங்கள் பிஹேவியரை பேஸ் பண்ணி ட்ராக் பண்ணுறதுல நல்ல ப்ராஃபிட் வருது அப்படின்னா வாங்கினாலும் இல்லைனாலும் நீங்கள் ஆல்ரெடி ஒரு வேல்யூபிள் கஸ்டமர். அப்போது அதனால தான் நம்ம எதுவுமே வாங்காமல் உள்ளே போயிட்டு வந்தாலும் எதுவுமே சொல்கிறது இல்லையோ? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம என்ன நினைக்கிறோம்னு விட நாம் என்ன செய்கிறோம்னு தான் இங்கே ஃபோக்கஸ். ஸோ நெக்ஸ்ட் டைம் ஸ்டோருக்குள்ளே போகிறதா இருந்தாலும் ஆன்லைனில் ப்ரௌஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம எவ்ரி மூவ் அப்சர்வ் ஆகுதுன்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. Not to judge but to influence. இப்போ வரைக்கும் அவங்க நம்மளை அனலைஸ் பண்ணுறாங்க, நாம் அதை ரியலைஸ் கூட பண்ணாமல் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறோம். ஸ்மார்ட் ஷாப்பர்ஸ்னு சொல்கிறதுக்கு நம்ம ஆக்ஷனில் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கணும். Because yes, they were வாட்சிங் அண்ட் லேர்னிங். அடுத்து ஷாப்பிங் கார்ட் மைண்ட் கேம். நாம எல்லாரும் ஸ்டோருக்குள்ளே போன உடனே கார்ட்டை எடுத்துக்கிறோம்ல, இதை வச்சு ஈஸியாக ஷாப்பிங் பண்ணலான்னு தான் நினைக்கிறோம். ஆனால் அது ஒரு கிளவர் மைண்ட் கேம். அதை வச்சும் நம்மளை அதிகமாக ஷாப் பண்ண வைக்கிறாங்க. கார்ட் சைஸ் டபுள் ஆனால் நாம் வாங்குற பொருள் 40% அதிகமாகுது. முதல்ல பார்த்தீங்கன்னா கார்ட் ரொம்ப பெரியதாக இருக்கும். அதில் 3-4 ஐட்டம்ஸ் போட்டாலும் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதனால் நம்மளும் கொஞ்சம் தானே எடுத்திருக்கோம், கம்மியாக இருக்கே, இதை மட்டும் கார்ட்டில் வச்சு எப்படி கொண்டு போய் பில் போடுறது, எல்லாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்களேன்னு அப்போதைக்கு தேவையில்லாத ப்ராடக்ட் எல்லாம் எடுத்து ட்ரிப்புக்கு போகிற மாதிரி ஆட் பண்ணிப்போம். அதுதான் அங்கே எக்ஸாக்ட் ட்ராப்.
ரிசர்ச்ல தெரிஞ்சது என்னன்னா, பாஸ்கெட் எடுத்தவங்க கம்மியா ஸ்பெண்ட் பண்றாங்க. கார்ட் எடுத்தவங்க மேல மேல ஐட்டம் ஆட் பண்ணி ஹெவியா பில் பண்றாங்க. ஸோ கார்ட்டுன்னு பார்த்தாலே சாதாரண ட்ராலி மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மையில அது நம்மள அதிகமா வாங்க வைக்கிற டூல். நெக்ஸ்ட் டைம் ஸ்டோருக்குள்ள போறப்ப கார்ட் எடுத்ததுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் யோசிங்க. நீங்க கார்ட்டை யூஸ் பண்றீங்களா? இல்ல கார்ட் தான் உங்களை யூஸ் பண்ணுதான்னு. ஃபைனலா ஸ்மார்ட் பையர் ஆகிறது எப்படி? இப்போ இவ்ளோ மைண்ட் கேம்க்கு நடுவுல நம்ம எப்படி கிளவரா பர்ச்சேஸ் பண்ண முடியும்? சொல்றேன் கேளுங்க. ஷாப்பிங் லிஸ்ட் எடுத்துட்டு போங்க. வீட்லயே சாப்பிட்டுட்டு ஃபுல் ஸ்டொமக்ல போங்க. லிமிட்டெட் பட்ஜெட் வைங்க. ஆஃபர்ஸ்ல வேல்யூ இருக்கான்னு செக் பண்ணுங்க. ஐ லெவல்ல இல்லாத பிராண்டையும் பாருங்க, நல்லதா இருக்கலாம். நெக்ஸ்ட் டைம் சாஃப்ட் மியூசிக் வந்தா, ஸ்மெல் அமேசிங்கா இருந்தா ஒரு செகண்ட் உங்க பிரெயினுக்கு ஒரு ரிமைண்டர் கொடுங்க. இதுதான் கேம். அப்போதான் நீங்க உங்க கேமை நல்லா ப்ளே பண்ண முடியும். சூப்பர் மார்க்கெட் நம்மளை ஃபூல் பண்றது நம்ம கவனிக்காம இருக்கிறதுனால தான். ஸோ நம்ம டிஸ்கஸ் பண்ண எல்லாத்தையும் வச்சு கவனமா பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் சொன்ன விஷயத்தை தவிர வேற தகவல்களும் தெரிஞ்சிருந்தாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம தெரிஞ்சுக்கலாம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு யார் அதிகமாக சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பர்ச்சேஸ் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.